ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து 5வது சாப்டர் உணர்வுகளின் மலர்வு. வாங்க கேட்கலாம். உணர்வுகளின் மலர்வு. நமது அடிமனதின் வெளிப்பாடே நமது உணர்வுகள் என்பதை பார்த்தோம். ஒரு தவறான காரியத்தை செய்யுமாறு நமது அடிமனம் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது என்று வைத்துக்கொள்வோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது உணர்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். உணர்வுகளின் தூண்டுதலின்படி தவறான காரியங்களை செய்து விடலாமா? நாம் நமது நண்பருடன் அவருக்கு தெரிந்த ஒருவருடைய வீட்டுக்கு போகின்றோம். அங்கு ஹாலில் உட்கார்ந்து பேசிக்கொண்டே டீ பிஸ்கட் சாப்பிடுகின்றோம். பிஸ்கட் பாக்கெட்டை தாளை குப்பை கூடையில் போட நாம் முற்படும் போது குப்பை கூடைக்குள் ஒரு வைர மோதிரம் விழுந்து கிடப்பதை நாம் மட்டும் பார்த்து விடுகிறோம். பல்லாயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள அந்த மோதிரத்தின் மீது நமக்கு ஆசை ஏற்படுகிறது. அதை நாம் எடுத்துக்கொண்டாலும் எவரும் கவனிக்கப் போவதில்லை. மேலும் அந்த வீட்டின் உரிமையாளரும் பல கோடி ரூபாய் சொத்துக்கு உரிமையாளர். அவரும் காணாமற் போய்விட்ட மோதிரத்தை கண்டுகொள்ள மாட்டார். நமக்கு ஏற்பட்ட உணர்வை அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த மோதிரத்தை எடுத்து நமதாக்கி கொள்வதா? உணர்வு நமக்கு மட்டுமே சொந்தமானாலும் நமது செயல் பலரோடு தொடர்புடையது. அதனால் நாம் பலவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. பலரோடு சேர்ந்து நாம் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து வருகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பு வெறுப்புகள் உள்ளன. வாழ்க்கை அமைப்புகள் உள்ளன. ஒவ்வொருவரும் தங்கள் தங்களது விருப்பங்களுக்கும் வாழ்க்கை வசதிகளுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க முடியும். இந்நிலையில் ஒருவரோடு ஒருவர் உறவு கொள்வதில் முரண்பாடுகள் தோன்றுவது சகஜம். ஒரு பொருளுக்கு பலர் போட்டி போட நேரிடலாம். அது நியாயமான போட்டியாக இருந்தாலும் கூட போட்டி போட்டிதான். இந்நிலையில் சமுதாயத்தை நிர்வகிக்க நியாயங்களும் தர்மங்களும் ஒழுக்கங்களும் தேவைப்படுகின்றன. அனைவரும் அதனை மதித்து நடக்கும்போதுதான் ஒரு சமுதாய வாழ்வு சிக்கல் இல்லாமல் நடைபெற முடியும். அனைவரும் மனம் போனபடி நடந்து கொள்ளலாம் என்று அனுமதி கொடுப்போமேயானால் காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கைக்கு போய்விடுவோம். நாம் போக்குவரத்து மிகுந்த சாலையினுள் பிரவேசித்தோமானால் சாலை விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இல்லாவிடில் நமக்கும் பிரச்சனை ஏற்படும், மற்றவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுவிடும். நமது உணர்வுகள் என்பவை நாம் ஏற்கனவே பார்த்தது போல் நமது உடல் ரீதியான வெளிப்பாடுகளே. அவை நமது உடலினுள்ளே ஏற்பட்டு மறைகின்றன. அவற்றை நாம் நமது உடலாலும் உள்ளத்தாலும் மட்டுமே உணர்ந்து அறிகிறோம். அவை அனைத்தும் நமக்குள்ளே மட்டும் ஏற்படும் செயல்களாகும். நமக்குள்ளே பயமோ வெறுப்போ கோபமோ துயரமோ இவை போன்ற வேறு உணர்வுகளோ ஏற்படலாம். இது சம்பந்தமாக நாம் எதுவுமே செய்திட தேவையில்லை.
அவற்றுக்கு எதிராக நாம் எதையாவது செய்திட முயற்சி செய்வது என்பது போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் நமக்குள்ளே வரவேற்பதேயாகும். ஆனால் இதே விதிமுறையை நம்முடைய வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு கொண்டு வரக்கூடாது. நண்பர் வீட்டில் நமக்கு மோதிரத்தின் மீது ஆசை ஏற்பட்டது தவறு அன்று. அது நமது இயல்பான வெளிப்பாடே. அந்த மோதிரத்தை நாம் எடுத்தோமானால் அது தவறு. சாலையில் நாம் சென்று கொண்டிருக்கும் போது குழந்தையொன்று தவறுதலாக போக்குவரத்தினுள் நுழைந்து விட்டதை பார்த்து விடுகிறோம். நாம் அதற்கு உதவி செய்து அதனை மீட்டு உரியவர்களிடம் சேர்ப்பதுதான் சரி. எது எப்படி நடந்தாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம் என்று அமைதி காத்திடுவது சரியன்று. வெளிப்புற நடவடிக்கைகளை வெளிப்புற சூழ்நிலைகள்தாம் தீர்மானிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு புத்திபூர்வமான நியாயமான நபர் எப்படி நடந்து கொள்வாரோ அப்படி நடந்து கொள்வதுதான் சரி. சூழ்நிலையை மாற்றியமைக்க வேண்டியது அவசியமானால் அதனை மாற்றியமைக்கும் முயற்சியில் நாம் ஈடுபடுவதே சரி. சூழ்நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சரியன்று. மோசமான சூழ்நிலை தொடர்ந்து மோசமானதாகவே இருந்துவிட அனுமதிப்பது சரியன்று. ஆனால் நமது உணர்வு மட்டும் சம்பந்தப்படுமேயானால் அதுவே நமது இயல்பென்று அதனை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் சரி. நம்மை மாற்றியமைக்கும் எந்த பொறுப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. சரி, நமது உணர்வுகளும் வெளிப்புற நடவடிக்கைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வது? உதாரணமாக, பக்கத்து வீட்டுக்காரரின் தவறான நடவடிக்கைகளினால் நமக்கு கோபம் ஏற்பட்டு விடுகிறது. நாம் என்ன செய்வது? அவருடன் சண்டையிடுவதா? கோபம் என்பது இயற்கையானது. அதை நாம் ஏற்றுத்தான் தீர வேண்டும். கோபத்துக்கு எதிராக நாம் எதனையும் செய்ய முடியாது. அது நமக்குள்ளே மட்டும் ஏற்பட்ட உணர்வு. அதை நமக்குள் முழுமையாக ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அப்படியென்றால் நாம் பக்கத்து வீட்டாருடன் சண்டையிட்டாக வேண்டும் என்று அர்த்தமா? இல்லை, அப்படி இல்லை. பக்கத்து வீட்டுக்காரரை நாம் முடிந்த வரையிலும் அனுசரித்து தான் போக வேண்டும். நாம் முடிந்தவரையில் எல்லோருடனுமே நல்லுறவுடன் பழகிடுவதே சிறந்தது. சூழ்நிலைக்கேற்ப சமுதாய நடைமுறைகளையும் சட்ட திட்டங்களையும் மதித்து நடப்பதே சரியானதாகும். ஆனால் நாம் நம்முடைய அகநிலையில் எந்த நடைமுறைகளையோ சட்ட திட்டங்களையோ பின்பற்ற தேவையில்லை. உதாரணமாக, பல மாடி கட்டிடத்திற்கு மேலேயுள்ள மொட்டை மாடியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து நாம் கீழே குதித்தால் என்ன ஆவோம் என்ற சிந்தனை நமக்கு ஏற்படுகிறது என வைத்துக்கொள்வோம். அதை நாம் செயல்படுத்தி பார்ப்போமா? அத்தகைய சிந்தனைகளை கடந்து செல்லும் மேகங்களைப் போலவும் காற்றைப் போலவும் ஒதுக்கி விடுவோம். அதனை செயல்படுத்தி பார்க்க மாட்டோம். இது போன்றே நமது உணர்வுகள் அனைத்தும் கடந்து செல்லும் மேகக்கூட்டங்களே. கடந்து செல்லும் அந்த உணர்வுகளை நாம் கட்டிப்பிடித்து போராட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அவை இருக்க வேண்டுமென்றோ அல்லது இல்லாமல் போய்விட வேண்டுமென்றோ நாம் அவற்றை தொந்தரவு செய்திடாத பட்சத்தில் அவை தாமாக வந்துவிட்டு தாமாக மறைந்துவிடும். கடந்து செல்லும் காற்றைப் போல ஆனால் நமது வெளிப்புற நடவடிக்கையை பொறுத்தவரையில் சரியானதையும் நல்லதையும் நாம் செய்திட வேண்டும். அவற்றை பொறுத்தவரையில் நல்லது கெட்டது உண்டு, சரியானது தவறானது உண்டு. ஒவ்வொருவரும் நல்லதையும் சரியானதையும் செய்ய கடமைப்பட்டவராவோம். நமது உணர்வை பொறுத்த அளவில் நமது உணர்வுகளை சீரமைக்கும் கடமை எதுவும் நமக்கு இல்லை. சரியான உணர்வென்றோ தப்பான உணர்வென்றோ மோசமான உணர்வென்றோ எதுவும் கிடையாது. உண்மையில் கடந்து செல்லும் உணர்வு மட்டுமே உள்ளது. அவை தாமாக வந்து தாமாகவே போய்விடும். அவற்றை எதிர்த்து போராடுவோமாயின் நாம் வாழ்நாள் முழுவதும் போராடினாலும் அவை முடிவுக்கு வாரா. நமது உணர்வுகள் அனைத்தும் சமமானவைகளே. உயர்ந்த உணர்வென்றோ தாழ்ந்த உணர்வென்றோ எதுவும் கிடையாது. அதுபோல் சாதாரண உணர்வென்றோ தெய்வீக உணர்வென்றோ எதற்கும் சிறப்பான முக்கியத்துவமும் கிடையாது. அனைத்து உணர்வுகளுமே நமது உடல் உணர்வுகளே, கடந்து செல்லும் தற்காலிக உணர்வுகளே. அவற்றுள் எதையாவது சரி என்றோ தவறானதென்றோ நாம் தேர்வு செய்வோமாயின் பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதனவாகும். அறியாமை தவிர்க்க முடியாததாகும். ஆன்மீக உணர்வுகள் யாவும் நிச்சயமாக தெய்வீகமானவைதாம், சந்தேகம் இல்லை. அவை அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அவையும் வரலாம் போகலாம். எவை வந்தாலும் அவை தாமாக வரட்டும், தாமாக மறையட்டும். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுவது எதுவென்றால், அவை சாதாரண உணர்வுகளாக இருந்தாலும் சரி, தெய்வீக உணர்வுகளாக இருந்தாலும் சரி, அவற்றின் மீது பந்தங்கொள்ளக்கூடாது. அப்படி நாம் அவற்றின் மீது பந்தங்கொள்ளாதபடி இருக்கும் பட்சத்தில் என்ன நிகழ்கின்றது? இந்த நிலையில் நமது மன இயக்கத்தின் அடிப்படையிலேயே ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. இது நாம் விரும்பி ஏற்படுத்திய மாற்றம் அன்று. ஆயினும் அங்கு ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. அத்தகைய மாற்றம் ஏற்படுவதும் அதன் இயற்கையாக உள்ளது. அவ்வாறு இல்லாமல் நாம் நமது உணர்வுகளுடனேயே முரண்பட்டு கொண்டிருந்தால் இத்தகைய அடிப்படை மாற்றம் ஏற்படும் வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். நல்லவை கெட்டவை என்று நாம் பிரித்து பார்க்க பழகி கொண்டுவிட்ட ஒரே காரணத்தினால் நமது உணர்வுகளையும் இப்படி பிரித்து பார்த்து உண்மையான மாற்றம் ஏற்பட முடியாதபடி நாம் செய்து கொண்டு விட்டோம். வெறுப்பையும் கோபத்தையும் இது போன்ற வேறு உணர்வுகளையும் மறுதலிப்பதுதான் நற்பண்பு என நாம் கருதுவதால் மட்டுமே நாம் அதனை மறுதலிக்கிறோம். ஆனால் நடைமுறை உண்மை என்னவென்றால், அத்தகைய வெறுக்கத்தகுந்த உணர்வுகள்தாம் நமது இயல்புகளாக இருக்கின்றன. இருக்கும் இயல்புகளை தான் நாம் ஏற்க மறுக்கின்றோம். அப்படி மறுப்பதன் மூலம் நன்முயற்சி செய்து கொண்டதாக மகிழ்வடைகின்றோம். உண்மையில் நன்முயற்சி என்ற போர்வையில் நமக்குள் இருக்கும் உண்மையான உணர்வுகளை மறைத்து கொள்கிறோம். இதனால் அதனை அடிப்படை மாற்றமடைய விடாமல் நாமே தடுக்கிறோம். நம்முடைய உணர்வுகள் நமக்கு வேண்டாதவைகளாக தோன்றலாம்.
வெளித்தோற்றம் அருவருப்பானதாக இருக்கலாம். ஆனால் அவை தாமாக தோன்றி தாமாக மறைவதற்கு நாம் இடமளித்தோமானால் நமது மனம் வேறு பரிமாணத்திற்கு வந்துவிடுகிறது. நம்முடைய உணர்வுகளுடன் போராடி அவற்றை நல்லவைகளாக மாற்ற முயல்வோமாயின் நமது வாழ்க்கையே போராட்டமாகி விடுகிறது. நம்முடைய உணர்வுகளை எந்த மாற்றமும் செய்ய விரும்பாது அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் சரியானது என்று புரிந்து கொள்தலே சரியான புரிதலாகும். இதனால் இருக்கும் உணர்வை நகர்ந்து செல்ல நாம் அனுமதிக்கிறோம். அனைத்து உணர்வுகளும் பிரவகித்து ஓடி மறைகின்றன. நமது புரிதலும் உறுதிப்படுகிறது. இந்த புரிதலில் உறுதிப்பட்ட ஒருவருடைய மொத்த வாழ்வுமே ஓர் உணர்வு பிரவாகமாக பெயரிட்டு அழைக்க முடியாத அம்சத்தில் அமைந்துள்ளது. அதற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அது ஒரு முடிவில்லா பிரவாகம். இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து 5வது சாப்டர், உணர்வுகளின் மலர்வு. ஞான தேடலில் இருப்பவர்கள் இதை திரும்ப திரும்ப கேட்டு தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். நான் வாசித்த முறைகளில் ஏதேனும் பிழைகள் இருப்பின், குழப்பங்கள் இருப்பின் மன்னிக்கவும். இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படித்து தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.